வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தோஷத்திற்கான பரிகார நிவர்த்தியான கோயிலை பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனடியாக தெரிய வரும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டவுட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு புரிய வரும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அது தோஷமாக மாறி அது மறுபிறவி எடுக்க நமக்கு வாய்ப்பு அளிக்கிறது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கான பரிகார ஸ்தலமான கோயிலை பற்றி நாம் முழு விவரமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது நம் பாவங்களை போக்குவதற்கும் தோஷங்களை போக்குவதற்கும் நம்ம பரிகார ஸ்தலமாகிய ஒரு கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாம். தோஷங்கள் பல வகைப்படுகிறது. அதாவது சிலருக்கு திருமண தடை ஏற்படுகிறது. நெடு நாட்களாக வரன் தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சரியான வரன் அமையாது. திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கும். திருமண தடை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தோமானால் குழந்தை பேறு இன்மை இருக்கும், குழந்தை பாக்கியம் இன்மை இருக்கும். அந்த தோஷத்திற்கு காரணமே சர்ப்ப தோஷமாகும். திருமணமாகியும் நீண்ட வருடங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். இதற்கு காரணமே சர்ப்ப தோஷமாகும். அதாவது முன் ஜென்மத்தில் நாகத்தை அடித்தாலோ அல்லது துன்புறுத்தியிருந்தாலோ அது நாக சர்ப்ப தோஷமாக இந்த பிறவியில் மாறுகிறது. அதனால் சர்ப்ப தோஷம் உண்டாகிறது. நாகத்தின் சாபத்தால் சர்ப்பதோஷம் உண்டாகிறது. முன் ஜென்மத்தில் செய்த வினை பயனாக இந்த பிறவியில் சர்ப்பதோஷமாக மாறுகிறது. அதாவது நாகத்தை துன்புறுத்தினாலோ அல்லது அடித்தாலோ அதை தீ வைத்து கொளுத்திருந்தாலோ பல வகை துன்பத்தை அதற்கு கொடுத்திருந்தாலோ அது சாபத்தினால் நமக்கு சர்ப்பதோஷமாக மாறுகிறது. அதுவே சர்ப்பதோஷமாகும். அடுத்தது பித்ருதோஷம் என்று ஏற்படுகிறது. அதாவது நம் முன்னோர்களுக்கு நாம் சரியாக திதி கொடுக்காவிட்டால், அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் அவர்களுக்கு திதி கொடுக்காவிட்டால் அந்த தோஷமே பித்ரு தோஷம் எனப்படுகிறது.
அதாவது காலம் சென்ற முன்னோர்களுக்கு தகுந்த முறையில் முறைப்படி அவர்களுக்கு அந்த நாளில் திதி கொடுக்க வேண்டும். திதி கொடுக்க தவறிவிட்டால் அது பித்ரு தோஷமாக மாறி நம்முடைய சங்கதியரை அது தாக்கும். அதுவே பித்ரு தோஷமாக கருதப்படுகிறது. கொலை அல்லது அதற்கு சமமான பாவங்களை செய்பவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. அதாவது முற்பிறவியில் யாரையாவது கொலை செய்திருக்கலாம் அல்லது துன்புறுத்தியிருக்கலாம் அல்லது கடினமான பாவங்களை செய்திருக்கலாம். அவருக்கு இந்த பிறவியில் பிரம்மஹத்தி தோஷம் என்று ஏற்படுகிறது. இதுவே பிரம்மஹத்தி தோஷமாக கருதப்படுகிறது. ஒரு உயிரை கொலை செய்வது தோஷமாகும். அதுவே பிரம்மஹத்தி தோஷமாகும். அதேபோல் குடும்பங்களில் சுமங்கலியாக இறந்த பெண்களுக்கு சுமங்கலி பூஜை வருடா வருடம் செய்ய வேண்டும். அப்படி சுமங்கலி பூஜை செய்யாமல் தவறிவிட்டால் அது மாங்கல்ய தோஷமாக மாறிவிடும். அதனால் சுமங்கலி பெண்கள் யாராவது குடும்பங்களில் இறந்துவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த காலத்தில் சுமங்கலி பூஜை செய்ய வேண்டும். அப்படி சுமங்கலி பூஜை செய்யாவிட்டால் அது மாங்கல்ய தோஷமாக மாறிவிடும். இதுவே மாங்கல்ய தோஷமாக கருதப்படுகிறது. தோஷங்களிலே மிக பெரிய தோஷம் பிரம்மஹத்தி தோஷமாகும். பொதுவாகவே தோஷ நிவர்த்திக்காக சில கோயில்களுக்கு சென்று வந்தாலே அது தோஷ நிவர்த்தியாகும். ஆனால் தோஷங்கள் அனைத்திற்கும் நிவர்த்தியாக ஒரே ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரே கோயிலில் பல்வேறு தோஷங்களுக்கு பல வகையான பரிகாரங்கள் செய்யலாம். தோஷங்கள் எத்தனை வகைப்படுகிறது மற்றும் அதனுடைய பாதிப்புகள் என்ன மற்றும் பரிகாரங்கள் என்ன? ஒரே கோயிலில் ஆறு விதமான தோஷங்களுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதை நாம் இப்போ பார்க்கலாம். ஒரே கோயிலில் ஆறு விதமான தோஷங்கள் நீங்கும். அது நாகப்பட்டினத்தில் இருக்கும் சிவன் கோயிலே ஆகும். இப்போ நாம் தோஷங்கள் எத்தனை வகைப்படுகிறது என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல அன்னதோஷம், பித்ருதோஷம், புத்திர தோஷம், பாலாரிஷ்ட தோஷம், சுக்கிரதோஷம், சந்திர தோஷம், சர்ப்பதோஷம், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சூரிய தோஷம், ராகு தோஷம், கன்னி தோஷம், சனி தோஷம், தாரதோஷம், களத்திர தோஷம், நாகதோஷம், கன்னி தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், இந்த தோஷத்தின் பாதிப்புகள் என்னென்ன என்று பார்க்கலாம். அதாவது பாதிப்புகள், இந்த தோஷத்தினால் பாதிப்புகள் என்று பார்த்தால், தொழில் செய்வார்கள், அது திடீர்னு சரிந்து போகலாம். அந்த தொழிலே செய்ய முடியாத அளவிற்கு தோல்வி அடையலாம். தொழில் சரியும், தொழில் முடக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் திடீர் நஷ்டம், பணவரவு ஏற்படாது, நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் ஏற்படும். வியாபாரம் செய்ய முடியாத அளவிற்கு தொழில் முடக்கம் ஏற்படும். வியாபாரமே செய்ய முடியாது, தொழில் துவங்கவே முடியாது, தொழிலே நிரந்தரமாக செய்ய முடியாத அளவிற்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் ஏற்படலாம். செய்யும் தொழிலையே மூடிவிடக்கூடிய அப்பேற்பட்ட துன்பங்கள் ஏற்படலாம். வருடக்கணக்கில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு வேறு எந்த சிந்தனையும் ஏற்படாத வண்ணம் திரும்ப திரும்ப மனக்குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மன நிம்மதியின்மை, மன உளைச்சல் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். எதையும் சிந்திக்க முடியாத நிலை ஏற்படும். வீண் மனக்குழப்பங்கள் ஏற்படும். வருடா வருடம் எப்பொழுதுமே மனக்குழப்பம், மனம் அமைதியின்மை ஏற்படும். அடுத்த பாதிப்பு என்னவென்றால், செய்யாத தவறுக்கு தண்டனை ஏற்படும். தவறே செய்திருக்க மாட்டோம், ஆனால் அதற்கு தண்டனை கிடைக்கும். இதுவும் தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்பாகும். அடுத்தது திருமணம் ஏற்படாமல் தள்ளி போகும். திருமணம் கைகூடி வராமல் நாட்கள் செல்லும் மற்றும் வருடங்கள் செல்லும். திருமண தடை ஏற்படும். திருமணம் கைகூடி வராமல் போய்விடும். இதுவும் தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்பாகும். குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் இருக்கும் அல்லது தாமதமாகும். இதுவும் தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்பாகும். அதாவது பாவ நிவர்த்தி மற்றும் தோஷ நிவர்த்தியான ஒரே கோவில் நாகப்பட்டினத்தில் உள்ள கடல் நாகை காரோணம் என்பதாகும். அங்குள்ள ஈஸ்வரனின் பெயர் காயாரோகணேஸ்வரர். அன்னையின் பெயர் நீலாயதாட்சி. இந்த கோயிலில் என்னென்ன தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அங்குள்ள நந்திக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அன்னைக்கும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும் மற்றும் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும்.
மற்றும் ஐந்து சந்தனாதி தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் விலகும் மற்றும் கண் திருஷ்டி தோஷங்கள் போன்றவற்றிலிருந்து முற்றிலும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. இங்குள்ள மூலவருக்கு பின்புறத்தில் தனி மாடத்தில் சிவபெருமான், அம்பிகை மற்றும் முருகப்பெருமான் இருக்கிறதால் இவர்களை வழிபட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. அதாவது சிவபெருமான், அம்பிகை, நடுவில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார்கள். இதுவே சோமஸ்கந்த தரிசனமாகும். இந்த தரிசனத்தை நாம் பார்த்தால், கண்டு களித்தால் நமக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும் என்பது ஐதீகம். இக்கோயிலில் உள்ள அகோர வீரபத்திரரை பௌர்ணமி தோறும் வெற்றிலை மாலை அணிவித்து தரிசனம் செய்து வழிபட்டால் பணத்தடைகள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். கடன் என்பதற்கு வார்த்தையே இருக்காது. வறுமை நிலை மாறும். பணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் யாவும் விலகும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள பைரவரை இங்குள்ள பைரவருக்கு முந்திரி மாலை அணிவித்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வாசனை மலர்களை சூடி மற்றும் ஐந்து நெய் தீபம் ஏற்றி வெள்ளிதோறும் அஷ்டமி தோறும் நாம் பைரவரை வழிபட்டு வந்தால் கிரகதோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். எப்பவும் கிரகதோஷம் நீங்கணும் என்றால் கால பைரவரை நாம் வெள்ளிதோறும் மற்றும் அஷ்டமி தோறும் வழிபட்டு வந்தால் நமக்கு நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இங்குள்ள சனீஸ்வர பகவான் தசரத மகாராஜாவால் பிரதிஷ்டைப்பட்டவர். அதனால் இங்கு ஒன்பது நெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டு வந்தால் நம்முடைய சனி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு நாம் அவருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் நம்முடைய பலவிதமான சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி அன்று இங்குள்ள ஈசனை வில்வ இலை மற்றும் நாகலிங்க இலையினால் நாம் வழிபட்டு வந்தால் நம்முடைய நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை.
சிவனுக்கே மிகவும் உகந்த நாகலிங்க பூ மற்றும் வில்வ இலையால் நாம் அவருக்கு அர்ச்சித்து வந்து வழிபட்டால் சர்வவித தோஷங்கள் மற்றும் நாக தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. இவ்வாறு ஆறு வகையான தோஷங்கள் நீக்கும் ஒரே கோயிலாக அமைகிறது. இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாகும். நாமும் நாகப்பட்டினத்தில் உள்ள கடல் நாகை காரோணம் என்ற திருக்கோயிலுக்கு சென்று நம்முடைய தோஷத்தை நாம் நிவர்த்தி செய்யலாம். பாவங்களும் மற்றும் தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்குரிய ஒரே கோயிலாக திகழ்கிறது. அந்த கோயிலை நாமும் தரிசித்து அருளை பெறுவோம். மேலும் நாம் சாதாரணமாகவே சனிக்கிழமை தோறும் சனி பகவானை ஒன்பது முறை நவகிரகங்களை சுற்றி வந்தாலே போதும், நம்முடைய சனி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த நாகப்பட்டினத்தில் உள்ள இந்த சிவன் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகும். மற்றும் மேலே நாம் பார்த்தபடி ஆறு தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய கோயிலாகும். அந்த கோயிலையும் நாம் சுற்றி வலம் வரலாமே. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுகிறது. இதன் மூலம் நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.